Welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி அவியல் பண்ணிடலாங்க. ஒரு வாணலி வச்சுங்க. உருளைக்கிழங்கு ஒரு 50 கிராம் எடுத்துருக்குறேங்க. பீன்ஸ் ஒரு 50 கிராம், கேரட் ஒரு 50 கிராமுங்க, கொத்தவரங்காய் 50 கிராமு, கேரட் 50 கிராமுங்க, முருங்கைக்காய் 2 முருங்கைக்காய் போட்டிருக்குறேங்க. அதோட நம்ம பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா கீறி போட்டுக்கலாங்க. கத்திரிக்காய் ஒரு 50 கிராம் எடுத்துருக்கிறேன். 4-5 கத்திரிக்காய் போட்டிருக்கேங்க. நம்மக்கிட்ட இருக்கிற காய் எது வேணாலும் நீங்கள் போடலாம். இன்னும் வாழைக்காய் போடலாங்க, மாங்காய் போடலாம். நம்மக்கிட்ட இருக்கிற காய் எது வேணாலும், நீர் பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய் எது வேணாலும் நீள நீளமாக கட் பண்ணி போடலாங்க. தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. அதோடு நம்ம வந்து டர்மரிக் பவுடரும் போட்டுக்கலாங்க. மஞ்சத்தூள் லைட்டாக ஒரு 1/4 ஸ்பூன் போட்டிங்கன்னா போதுங்க. தண்ணி வந்து காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. மூடி வச்சிடலாங்க. காய் வேகட்டும். ஒரு கலக்கி விட்டு மூடி வச்சிடலாம். இப்போது நம்ம அது தேவையானது அரைச்சிட்டு வந்துடலாங்க. தேங்காய் ஒரு அரை மூடி போட்டிருக்குங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூனு, 4-5 வெங்காயங்க, அப்புறம் பச்சை மிளகா 2ங்க போட்டு அதை கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே காய் வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாங்க. காய் வெந்திருந்ததுன்னா 5 நிமிஷம் மூடி வச்சிடலாங்க. திறந்து பார்த்தா காய் வெந்திருக்குதான்னு பார்த்துட்டு நாம் தேங்காய் பேஸ்ட்டு அரைச்சிட்டு வந்தோம் இல்லைங்களா, அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. தேங்காய் வந்து ரொம்ப நெகு நெகுன்னு அரைக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் இந்த மாதிரி கொர கொரன்னு அரைக்கணுங்க. அப்போ தான் நல்லா அவியலுக்கு வந்துங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. மிக்சியில் இருக்கிற தண்ணி மட்டும் ஊற்றினா போதுங்க. அரை டம்ளர் கலந்து அதை ஊற்றிக்கலாங்க. காய் நல்லா வேகட்டும். வெந்துருச்சான்னு எடுத்து பாருங்கள். வேகலைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருந்தோம்னா வெந்துருங்க. அதுக்குள்ளே தாளிச்சிட்டு சின்ன வாணலி ஒன்று வச்சுங்க. எண்ணெய் கரண்டி வச்சு அதில் ஆயில் விட்டுங்க. கடுகு, உளுந்து பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு வணக்கிலாங்க. வணக்கி 2 வரமிளகாயும் போட்டுங்க. தாளித்ததை எடுத்து குழம்புல அவியலில் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா ஒரு கலக்கி விட்டுருங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அடுப்புலேயே இருக்கட்டுங்க. சுண்டுற வரைக்கும் இருக்கட்டுங்க. மூடி வச்சிடலாங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாங்களா? இந்த மாதிரி சப்பாத்தி, பரோட்டா எதுக்கு வேணாலும் எடுத்து சர்வ் பண்ணிக்கலாங்க. நான் காலையில் சந்தையும் பண்ணியிருந்தேன், அதையும் அவியலோடு வச்சு சர்வ் பண்ணி.